அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம இந்த மழை Time la நல்லா மொறு மொறுன்னு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இந்த டைம் நல்லா மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கும். அதே சமயம் இது ஹெல்த்தியாகவும் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போடணும். ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கால் டம்ளர் மட்டும் நான் வந்து இப்போ கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதே சைஸ் டம்ளரில் வந்து கால் டம்ளர் வந்து கருப்பு உளுந்து. எல்லாமே ஒரே சைஸ் டம்ளராக தான் இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் மெஷர்மெண்ட் கப் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் மட்டும் நான் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதே கப்லேயே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி போட்டனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு போட்டால் போதும். அதே மாதிரி எல்லா பருப்பு அளவையுமே நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதே சைஸ் டம்ளரில் கால் கப் வந்து நான் உடச்ச பச்சைப்பயிறு சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு பச்சைப்பயிறு இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம், இல்லை பாசிப்பருப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக வந்து நம்ம எல்லா பருப்பு மிளகு எல்லாமே சேர்த்து ஒரு டம்ளர் அளவு, மொத்தமாக ரெண்டு டம்ளர் இப்போ அரிசிக்கு வந்து நம்ம எல்லாமே சேர்த்து ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை கொட்டி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ வந்து கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு நான் ரெண்டு பேட்சாக அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கிறனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்சை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணியை விட்டுட்டு பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம இதை கொட்டிக்கலாம். இப்போ வந்து செகண்ட் பேட்சையும் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. நான் மிக்சியில் அரைக்கிறனால ரெண்டு பேட்சை சேர்க்குறேன். நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைச்சிங்க அப்படின்னா ஒரே தடவையாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். அதையும் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக திக்காக வந்து நம்ம அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணியை விட்டு கன்சிஸ்டன்சிக்காக இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இதுக்கு சைட் டிஷ்க்கு ரொம்பவே டேஸ்டியான தக்காளி குடமிளகா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த பருப்போட நிறம்லாம் வந்து நல்லா மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே தனியாக எண்ணெய் விட வேண்டாம். அதே எண்ணெயிலேயே ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு குடமிளகாயை மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இந்த மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா வதங்கும். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி வதக்கும் போதே கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து போட்டு வதக்குனிங்கன்னா அதோட சத்து வந்து எல்லாருக்குமே போகும். யாருமே அதை ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. தனியாக நீங்கள் முழுசாக போடும்போது சில டைம் அதை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். இந்த தக்காளி குடமிளகா எல்லாமே நல்லா வதங்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்ல சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து போட்டால் நம்மளோட சூப்பரான தக்காளி குடமிளகா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு எல்லாமே மேலே வந்து லைட்டாக அப்படி இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு. நான் உங்களுக்கு கரண்டி வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்தால் போதும். இப்போ இதை வந்து ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கலக்க கலக்க கொஞ்சம் அப்படியே குறைஞ்சி வரும். கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா இந்த மாதிரி சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகட்டும். மிளகெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். ப்ரோட்டீன் ரிச்சும் கூட, எக்கச்சக்க பருப்பெல்லாம் போட்டு அரைச்சனால. அதே மாதிரி இதில் இஞ்சியெல்லாம் நல்லா தாளித்து போடுறோம். டைஜஷனுக்கும் நல்லது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் நல்லா ஒரு சின்ன தேங்காய் ஃபுல்லாக தேங்காய் துருவலாக எடுத்து ரெடியாக வச்சதை உள்ளே சேர்த்துட்டு அந்த தேங்காயை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த சூட்டிலே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. எனக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். திக்காக இருந்ததுன்னா வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெசிபி பண்ணுறதுக்கு நல்லா குழிப்பணியார கடாயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அது எல்லா குழிலையும் நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றா விட ஆரம்பிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருந்து கொரகொரப்பாக இருந்தால் தான் குழிப்பணியாரம் சாப்பிடும் போது அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இப்போ ஒவ்வொரு குழியிலையும் நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரெடியாகணும். அடுப்பை வந்து நீங்கள் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சாதான் உள்ளே வந்து எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகும். பாருங்கள், எல்லா குழியிலையும் நம்ம வந்து விட்டாச்சு. பார்த்தாலே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகட்டும். வெந்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். பாருங்கள், நம்ம லைட்டாக எடுத்து திருப்பினாலே எந்த அளவுக்கு ஒரு அருமையாக திருப்ப வருதுன்னு, எந்த அளவுக்கு சூப்பராக ரோஸ்டாகி வந்திருக்கு. மேலே வந்து பார்த்தாலே மொறு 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 மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இதுவும் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகட்டும். இப்போ வந்து மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுத்து சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இந்த மிளகு பணியாரத்தை அப்படியே சுட சுட சர்வ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். நம்ம வேறு இதுக்கு சைட் டிஷ்க்கு தக்காளி குடமிளகா சட்னி பண்ணியிருந்தோம். ரெண்டோட காம்போ வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளிருக்கு சுட சுட இந்த மாதிரி ஒரு டிஃபனை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விதமாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ரிச்சாக ஒரு சூப்பராக இருந்தது.
கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.